தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ரொம்ப வருத்தத்தோடு நாம் செய்கிற பதிவு இது. போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க தகுதியான பிரச்சனை இது. ஒவ்வொரு 1.5 மணி நேரத்திற்கும் இந்தியாவிலே ஒரு இளம்பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார். ஒவ்வொரு 13 நிமிடத்திற்கும் ஒரு முறை 10 முதல் 16 வயதுள்ள சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். புள்ளி விவரம் சொல்கிறது, இந்தியாவில் நடக்கிற பாலியல் அத்துமீறல்களில் 66% அந்த இளம்பெண் அல்லது சிறுமியினுடைய குடும்பத்தாரிடமிருந்தே ஏற்படுகிறது. அடுத்து 28%, சரியாக சொன்னால் 27.8% அந்த இளம்பெண் அல்லது சிறுமிக்கு தெரிந்தவர்கள் மூலமாகவே ஏற்படுகிறது. வெறும் 6.2% தான் அந்த பெண் அல்லது சிறுமிக்கு தெரியாதவர்கள், அந்நியர்களிடமிருந்து பாலியல் அத்துமீறல்கள் ஏற்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அன்றாடம் தொழில்நுட்பம் வளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது, புரட்சி ஏற்பட்டு வருகிறது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இந்த உலகத்தை நமது உள்ளங்கைக்குள் கொண்டு வந்து கொடுத்து விட்டது, உலகத்தை சுருக்கிவிட்டது. ஆனால் அதே நேரத்தில் நம்மிடமிருந்த கற்பொழுக்கம் என்பதும் மனிதர்களை நேசிக்க வேண்டும் என்கிற மனிதனின் அடிப்படை தன்மையும் குறைந்து வெறுப்புணர்ச்சி அதிகமாகி மனித மனங்கள் இணக்கத்திற்குள் இல்லாமல் சுணக்கத்திற்குள்ளாகி கொண்டிருக்கிறது. பாலியல் அத்துமீறல்கள் என்பதை கடந்து பொதுவாகவே இன்றைக்கு இளைய சமுதாயம் கற்பொழுக்க விஷயத்தில் பலகீனப்பட்டு வருவதை நாம் மறுக்க முடியாது. என்னதான் அதிவேகமாக பொருளாதாரம் ஒருபுறம் வளர்ந்தாலும், தொழில்நுட்ப புரட்சி ஒருபுறம் ஏற்பட்டாலும், முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த காலத்தில்தான் நாணம், வெட்கம், கூச்சம் இதுவெல்லாம் ரொம்ப குறைந்து விட்டது. இளம் பெண்களிடத்தில் மட்டுமல்ல, இளம் ஆண்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் நான் குறிப்பிட்டு சொல்ல பிரியப்படுகிறேன். காரணம், சமீப நாட்களாக நீங்கள் தொடர்ச்சியாக ஜாதியை கடந்த காதல், மதத்தை கடந்த காதல் என்கிற செய்திகளை பார்த்து கொண்டே இருக்க முடிகிறது. வாரத்திற்கு 2 செய்திகளாவது முஸ்லிம் ஆண் பெண் பிள்ளையை முஸ்லிம் அல்லாத பெண் பிள்ளையை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்கிற செய்தியையோ, முஸ்லிம் பெண் முஸ்லிம் அல்லாத ஆணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்கிற செய்திகளையோ தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே இருக்க முடிகிறது. அந்த தலைப்பிலேயே பல தொலைக்காட்சிகளிலும் விவாதங்கள் நடைபெறுவதையும், அவர்கள் திருமணத்தின் போது என்னவெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்பதை குறிப்பிடுகிற போது மதத்தை துறந்தேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்க முடியுது. அன்பானவர்களே, ஒரு கலப்பு திருமணத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கலாமா இல்லையா என்பதையெல்லாம் கடந்து இந்த காலத்தில் ஆண் பெண்ணுக்கு மத்தியில் இருக்க வேண்டிய வெட்க உணர்வு குறைந்து ஆணுக்கு ஆண் திருமணம், பெண்ணுக்கு பெண் திருமணம், இன்னும் சொல்ல முடியாத பல்வேறு கற்பொழுக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய சட்டத்திட்டங்களும் கருத்துகளும் பரவிவிட்ட ஒரு காலத்தில் வாழக்கூடிய நாம் நம்முடைய பெண் பிள்ளைகளை, குறிப்பாக ஆண் பிள்ளைகளை ரொம்ப ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த கற்பொழுக்க சீரழிவு என்பது சமுதாயத்தின் எல்லா பகுதிகளிலேயுமே பூந்து விட்டது. அது இந்த சமுதாயத்திற்குள், இந்த மதத்திற்குள், இந்த கொள்கையை பின்பற்றுபவர்களுக்குள் என்றெல்லாம் கணக்கில்லாமல் எல்லா சமுதாயத்திலேயுமே எந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்களிடத்திலேயும் ரொம்ப வேகமாக புறையோடி போய் இன்றைக்கு சமுதாயத்தில் ஒழுக்கம் என்கிற மிக முக்கியமான மனிதனின் குணத்திற்கு புற்றுநோய் போல வந்து அரித்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு புறையோடி போய் கிடக்கிறது என்றால் நம்முடைய அரபி மதரசாக்களில் கூட இது சம்பந்தமான பிரச்சனைகள் சமீபத்தில் ஒன்று இரண்டு ஏற்பட்டிருக்கிறது. சமீப காலமாக நீங்கள் சென்ற வாரம் கூட பார்க்கலாம், ஒரு மதரசாவில் ஓதி வந்த மாணவி என்றும் ஓதி கொடுத்து விட்டு வந்தவர் என்றும் சொல்லப்பட்டது. அந்த பெண்ணை ஒரு முஸ்லீம் அல்லாதவனோடு நிக்கா செய்து கொண்டு சென்று விட்டார். அந்த காட்சியை பார்த்த பலரும், குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர்கள், மதரசாவில் ஓதி கொடுத்த உஸ்தாதே இப்படி போயிட்டாங்களா என்றெல்லாம் பரப்பினார்கள். ரொம்ப கேவலமான செயல் சகோதரர்களே. நம்முடைய பிள்ளைகள் வழி தவறுகிற சூழ்நிலையை நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. மீறி இது போன்ற ஒரு சில சம்பவங்கள் நடக்கிற போது வார்த்தைகளை பேணுகிற விஷயத்தில் நமக்கு ரொம்ப முக்கிய கவனம் வேண்டும். கண்ட மாதிரிக்கு வார்த்தையை விடக்கூடிய சகோதரர்களை பார்த்து நான் இதை சொல்லுகிறேன். சமுதாயத்தில் ஒரு தவறு நடக்கிற போது அந்த தவறு இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டுமே ஒழிய, தவறு செய்தவரை தூற்றுவதும் இழிவுபடுத்துவதும் மறுமையில் நரகம்தான் என்பதும் அல்லாவின் சாபம் இருக்கிறது என்பதாக சொல்வதும் எந்த தீர்வையும் கொடுக்காது. அது கசப்பை அதிகரிக்கும், அது தேவையில்லாத வெறுப்புணர்ச்சியை அதிகரிக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மதரசாக்கள், நிஸ்வான் மதரசாக்கள் நிறைய சேவைகளை செய்கின்றன, அதை கொச்சைப்படுத்தாதீர்கள். இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது பெண்களின் கல்வியை கொச்சைப்படுத்தாதீர்கள், பெண்கள் வேலைக்கு செல்வதை கொச்சைப்படுத்தாதீர்கள். நாம் செய்ய வேண்டியது நம்முடைய ஆண் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், பெண்கள் அவர்கள் உடல் உபாதைகளுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் சமுதாயத்திற்குள் வந்து அவர்கள் குடும்பத்திற்காக படிப்பதும் வேலை செய்வதும் என்பது ரொம்ப சிரமப்பட்டு அவர்கள் செய்கிறார்கள். அவர்களை கண்ணியமான பார்வை கொண்டு தான் நாம் பார்க்க வேண்டும், அவர்களை தவறான பார்வை கொண்டு பார்க்கக்கூடாது என்பதை நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்த வேண்டும். ஏனென்றால் வேலைகளினால் வருகிற உடல் வலியை அவள் சுமந்து கொண்டு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்களை மனதிலே சுமந்து கொண்டு, அன்றாடம் நாயைப் போல பாடுபட்டு கஷ்டப்பட்டு வேலைகளை செய்து குடும்பத்தை காப்பாற்ற செல்லுகிற பெண்ணை ஒரு போகப் பொருளாக நீ பார்க்கக்கூடாது. அது தவறு என்பதை நம்முடைய ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்த வேண்டும். இரண்டாவது விஷயம், ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்த்துங்கள், பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்த்துங்கள். இந்த சோசியல் மீடியா, இந்த வலைதளம் என்பதெல்லாம் மனிதனுடைய அவசர அவசிய தகவல்களை திரட்டி பெற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டவையே ஒழிய இது ஒரு சுகபோகம் அல்ல. இதன் மூலமாக பிரபலம் அடைகிறது, இதன் மூலமாக நம்ம வயசுக்கு கீழே உள்ள பசங்களை கவர்ந்து அவர்களோட ரசிகர்களாக மாற்றிக்கிறது, இதன் மூலமாக சினிமா வாய்ப்பை பெறுறது, இதுவெல்லாம் நிச்சயமாக நமக்கு எந்த பலனையும் தராது. குறிப்பாக மறு உலகத்திற்கு இதெல்லாம் பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நான் சமீபத்தில் நிறைய தடவை பேச வேண்டும் என்று நினைத்த தலைப்பு, ஆனால் பேசாமலேயே விட்டு கொண்டிருக்கிறோம். பெண்களுடைய கண்ணியம், அவர்களுடைய கற்பை நாம் மனதில் வைத்து அவர்களை எதுவும் தவறாக பேசிவிடக்கூடாது என்ற சிந்தனையில். ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு பல இஸ்லாமிய பெண்களும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய முகத்தை காட்டுவதும் தங்களுடைய உறுப்புகளை காட்டுவதும் செய்கிறார்கள். அது தவறு. நான் ஆண்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், அது தவறு. சமீப காலமாக நம்முடைய பெண்களுக்கு மத்தியில் பிரபலமடைய வேண்டும் என்கிற இந்த ஆசை எவ்வளவு ஊறி போயிருக்கிறது என்றால், ஷாப்பிங் போனாலும் அல்லது ஊர்களுக்கு போனாலும் அல்லது ஏதாவது வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அன்றாடம் செய்கிற வீட்டு வேலைகளை கூட நேரலையிலே ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் ஒளிபரப்பக்கூடிய பெண்கள் சமுதாயத்திற்கு ரொம்ப ஆபத்தானவர்கள். அவர்களுடைய ஈமான் குறித்து அவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தில் இருக்காங்கிறத நாம் கவனிக்கணும். அதுலேயும் நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுகளை போடுறேன், நீங்கள் அதில் பாருங்கள். ஒரு பெண்மணி ஹிஜாபோடு நேரலை போடுகிறார். நேரலை போடுவதற்கான அவசியம் ஏதும் இல்லை, ஆனால் ஹிஜாபோடு அவர் நேரலை போடுகிறார். அதிலே பல பேர் அவருக்கு வாழ்த்துக்களும் வணக்கமும் சலாமும் சொல்லுகிறார்கள். அதில் சில பேருடைய கமெண்ட், இதை பாருங்கள், எவ்வளவு மோசமான கமெண்ட்டுகள், நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு பெண் தேவையில்லாமல் அவர் வெளியே வருகிற போது அவள் இப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் காண நேரும் என்பதை தான் இஸ்லாம் நமக்கு நிறைய எச்சரித்திருக்கிறது. நான் இந்த பெண் நேரலை செய்ததை விட பெரிய குற்றமாக கருதுவது எதை என்றால், இந்த பெண்ணுடைய கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் செய்யக்கூடிய சகோதரர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமானவர்களாக இருந்தாலும் சரி, வெட்க உணர்வு என்பது இல்லையா? பாவம் செய்வது மனித இயல்பு, அந்த பாவத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அதை பாவத்தை வெளிப்படுத்துவதே ஒரு பெரும் பாவம் என்று ஷரியத் சொல்லுகிறது. ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரலையிலே ஒரு பெண்ணிடத்திலே முகத்தை திறந்து காட்ட சொல்லுவதும், அந்த பெண்ணை அழகாக இருக்கிறாய் என்று சொல்வதும், பேபி என்று சொல்வதும், I love you என்று சொல்வதும் என்ன கலாச்சாரம் இது?
வெட்க உணர்வு வேண்டாமா? தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் இதெல்லாம் வருமா? நாம் யோசிக்க வேண்டும் சகோதரர்களே, நாம் யோசிக்க வேண்டும். இந்த சமுதாயம் இப்படியே செல்லுமானால் நிறைந்த பொருளாதாரம் வந்துவிடும், நல்ல தொழில்நுட்ப வளர்ச்சி வந்துவிடும், ஆனால் ஒழுக்கம் என்பது இல்லாமல் போய்விடும். நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கமானவர்கள், அதை அவர்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருவதற்கு நாம் அவர்களுக்கு காரணமாக அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.